விஜய் பிறந்த நாளுக்கு தன்னையே பரிசாக கொடுத்த த்ரிஷா. அந்தரங்க புகைப்படத்தை பார்த்து கொதித்த மகன் சஞ்சய், விடமாட்டேன் என ஆத்திரம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் நடிகர் விஜய் தற்போது ஜனநாயகன் திரைப்படத்தில் நடித்துக் கொண்டு இருக்கிறார். அந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த திரைப்படத்தில் பல முன்னணி நடிகர்கள் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். இந்த படத்தை முடித்த கையோடு சினிமாவை விட்டு விலகும் முடிவில் இருக்கிறார் விஜய் என்றும் கூறப்படுகிறது. விஜய்க்கு திருமணமாகி மனைவி, குழந்தைகள் என இருக்கும் நிலையில் சில காரணங்களால் மனைவி மற்றும் குழந்தைகளை பிரிந்து இருப்பதாக அவ்வப்போது பேச்சுக்கள் எழுந்து வருகின்றன. அது உண்மை என்பது போல எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் விஜயின் மனைவியோ குழந்தைகளோ வந்ததே இல்லை. அழகாக இருந்த குடும்பம் பிரிய காரணம் நடிகை த்ரிஷா தான் என்றும் அவரிடம் நெருக்கமாக இருந்ததால் குடும்பத்தில் விரிசல் ஏற்பட்டு அனைவரும் பிரிந்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அந்த கிசுகிசு உண்மைதான் என்பது போல நடிகரும் நடிகையுடன் லியோ படத்தில் இணைந்து நடித்தார். அது மட்டுமல்லாமல் மீண்டும் தான் நடித்த கோட் படத்தில் அவரை ஆட்டம் போட வைத்து மனைவியின் கோபத்தை சீண்டினார். இதோடு பிரச்சனை தீர்ந்தது என்று பார்த்தால் கீர்த்தி சுரேஷின் கல்யாணத்திற்கும் த்ரிஷாவுடன் ஜோடி போட்டு பிரைவேட் ஜெட்டில் சென்று வாழ்த்து கூறினார்கள். அது மட்டுமல்லாமல் அண்மையில் விஜயின் பிறந்த நாளுக்கு அனைவரும் வாழ்த்துக்களை கூறி வந்த நிலையில் த்ரிஷா மட்டும் வாழ்த்து சொல்வதற்காகவே தூங்காமல் காத்திருந்து விஜயுடன் அவர் இருக்கும் புகைப்படத்தை நடுராத்திரியில் பகிர்ந்து பிறந்த நாள் வாழ்த்து கூறியுள்ளார். கடந்த வருடம் விஜயின் பிறந்த நாள் அன்று லெப்டுக்குள் இருவரும் இருக்கும் போட்டோவை போட்டு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி இருப்பார் த்ரிஷா. ஏன் இப்படி பண்ணுகிறாய் என்று விஜயும் கேட்டதில்லை. விஜயை பற்றிய த்ரிஷாவின் பதிவுகளுக்கும் பிரைவேட் போட்டோ ரிலீஸுக்கும் விஜய் த்ரிஷாவை எதுவும் சொல்வதில்லை என்றே கூறப்படுகிறது. இதனால் நடிப்பு, ஷூட்டிங், சோசியல் மீடியா என்று எப்பொழுதும் ஆக்டிவாகவும் இப்பொழுதும் தன் உடல் எடையை மெயின்டைன் செய்து ஹீரோயினாகவே நடித்து வருகிறார் த்ரிஷா. நடிகை த்ரிஷாவுக்கு விஜய் நிறைய உதவிகள் செய்கிறார் என்றும் த்ரிஷா வீட்டில் நடந்த ஐடி ரைடர் கைப்பற்றப்பட்ட நகைகளை வாங்கி கொடுத்தது விஜய் தான் என்று த்ரிஷா கூறியதாகவும் இதனால் விஜய் வீட்டில் பிரச்சனை ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. விஜயை தன்வசம் வைத்திருக்க அவரின் மனைவி சங்கீதா எவ்வளவு முயற்சி எடுத்தும் விஷயம் கைமீறி போய்விட்டதால் சங்கீதா தன் இரு குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு லண்டனிலேயே செட்டில் ஆனதாகவும் சொல்லப்படுகிறது. விஜயின் பிறந்த நாளுக்கு அவரின் மனைவி, குழந்தைகள் என யாருமே வாழ்த்து சொல்லவில்லை. ஆனால் த்ரிஷாவோ பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியது மட்டுமல்லாமல் தன்னையே பரிசாக கொடுத்திருக்கிறார். விஜய் கட்சி தொடங்கிய பின்பு நடைபெற்ற முதல் மாநாட்டில் சங்கீதா மற்றும் குழந்தைகள் வருவார்கள் என்று கேரவன் எல்லாம் ரெடி பண்ணி வைத்து காத்திருந்தார் விஜய் என்றும், ஆனால் விஜய் மீது கோபமாக இருக்கும் சங்கீதா தானும் தன் குழந்தைகளும் உங்கள் விஷயத்தில் தலையிட மாட்டோம் என்கிற ரீதியில் தனியாக சென்று விட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே இந்த நடிகையால் தான் நடிகரின் குடும்பமே பிரிந்திருக்கும் நிலையில் பிறந்த நாளுக்கு நடுராத்திரியில் போட்டோவை வெளியிட்டு வாழ்த்து சொன்ன செய்தியை பார்த்த விஜயின் மகன் சஞ்சய் கொந்தளித்து போயிருக்கிறார். இதற்கு மேல் அந்த நடிகையை சும்மா விடக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆக வேண்டும் என்று முடிவு செய்துள்ளார். இந்த பிரச்சனை என்னைக்கு பூதாகரமாக வெடிக்கும் என்று தெரியவில்லையே என கோலிவுட் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது.
பிரபல நடிகர்களின் மனைவிகளின் அந்தரங்கம், வெள்ளித்தட்டில் கொக்கைன் ஊற்றிக் கொடுப்பார்கள்.
சினிமாவில் உள்ள அனைவரையுமே நாம் குற்றஞ்சாட்டிவிட முடியுமா என்றால் அனைவருமே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்தான். எனக்கும் கொக்கைன் பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் வந்தது. ஆனால் நான் வேண்டாம் என்று மறுத்துவிட்டேன். கலப்பட கொக்கைன் 1 கிராம் 12,000 ரூபாய்க்கும் ஒரிஜினல் கொக்கைன் 65,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது என்ற பகீர் பேட்டி ஒன்றை தந்துள்ளார் பாடகி சுசித்ரா. கொக்கைன் போன்ற போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஸ்ரீகாந்தை புழல் சிறையில் வரும் ஜூலை 7ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைத்துள்ளார்கள். அதேபோல மேலும் சில பிரபலங்கள் போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் சிக்கக்கூடும் என்று சொல்கிறார்கள். அது குறித்த விசாரணையை போலீசார் நடத்தி வருகிறார்கள்.